இந்த வீடியோவில் இந்திய பிரதமராக ஆகிறதுக்கு யாருக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்திய பிரதமராக ஆகணும் அப்படின்னா இந்தியாவில் மொத்தம் 543 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் பாதிக்கும் மேலே, அதாவது 272 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்ச எம்பிஸோடைய ஆதரவு இருந்தால் தான் இந்திய பிரதமராக ஆக முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு 240 இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க பாஜக. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் 32 சீட்டுகள் தேவை. பிரதமர் மோடி அவர்கள் இந்திய பிரதமராக மீண்டும் தொடர்வதற்கு இன்னும் 32 சீட்டுகள் தேவை. அதே போல் எதிர்த்தரப்பில் இருக்க புள்ளி வச்ச இந்திய கூட்டணிக்கு அவங்களுமே ஆட்சி அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் யார் ஆட்சி அமைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி தனியாக நின்று 240 சீட்டுகள் சேர்ந்துருக்காங்க. ஸோ இன்னும் இருக்க 32 சீட்டுகள் அவங்க வந்து சில கட்சிக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே இதுக்கான அறிவிப்புலாம் வரும். ஸோ பிரதமர் அவர்களும் நேற்று வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அவருடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருந்தாரு. இது போல் கடிதம் கொடுத்து இப்போ ராஜினாமா செஞ்சே ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் யார் புதிய பிரதமராக பதவி ஏற்க போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். பழைய பிரதமர் ராஜினாமா பண்ணிட்டதுக்கப்புறம் தான் புதிய பிரதமருக்கு பதவி பிரமாணம் பண்ண முடியும். ஸோ அதனால தான் பிரதமர் மோடி அவர்கள் நேற்று வந்து குடியரசுத் தலைவரை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருக்காரு. கூடிய சீக்கிரம் இந்தியாவை அடுத்து ஆட்சி செய்ய போவது யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவை ஆட்சி செய்ய போவது பிஜேபின்னு நினைக்கிறீங்களா, காங்கிரஸ்ன்னு நினைக்கிறீங்களா, மோடி பிரதமர் ஆவாரா இல்லை ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.